வணக்கம் அன்பர்களே, kl lottery விளையாடும் நண்பர்களே, நம் சேனலை நீங்கள் பார்ப்பதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ட்ரா நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஒன்பது இரண்டு, ஏபிசி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பது, ஏபி ஏசிபிசி அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு, ஏசிபிசி இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. அன்பர்களே, நம் வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்பும் நண்பர்களே, ரூபா ஐம்பது மாதம் ரூபா ஐம்பது மட்டும் கட்டணம் செலுத்தி நம் வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ளுங்கள். காலையில் ஏபிசி இரண்டு வாய்ப்புகளும் ஆல்போர்டு இரண்டு வாய்ப்புகளும் கொடுக்கப்படும். அதற்கடுத்தது ரூபா நூறு மட்டும் கட்டணமாக, மாதம் ரூபா நூறு மட்டும் கட்டணமாக செலுத்தி காலையில் ஏபிசி இரண்டு வாய்ப்புகளும் ஆல்போர்டு இரண்டு வாய்ப்புகளும் கொடுப்போம். கூடுதலாக நூ நூறு ரூபாய் கட்டணம் செலுத்தும் நண்பர்களுக்கு கூடுதலாக ஒரு பயன், மிஷின் நம்பர் வந்த பின்பு அதிலிருந்து எடுத்து கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கும் நம் கொடுக்கும் இரண்டு சான்ஸுகள். ஏசிபிசி இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கப்படும், ஒரே ஒரு ஆல் போர்டு கொடுக்கப்படும். இதிலும் வெற்றிகள் வந்து கொண்டிருக்கின்றது. நம் வாட்ஸ்அப்பில் இணையும் இணைந்து இருக்கும் நண்பர்களுக்கு தெரியும். நீங்கள் வந்தீர்கள்னா உங்களுக்கும் அதில் பயனடையலாம் என்று கூறிக்கொள்கிறேன். நம் வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பும் நண்பர்கள் நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சி எண்பத்தி மூணு. இதற்கு எஸ்எம்எஸ் மட்டும் செய்தால் உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். நாளை பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்போர்டு ஒன்பது ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுநூற்றி இருபத்தொம்போது ஏசி ஏபிசி ஏசிபிசி அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு ஏசிபிசி இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு.
இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பத்து டு ஒன்று. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள். இவைகளை நீங்கள் கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். அன்பர்களே, இந்த காணொளி எடுப்பதற்கு இரண்டு மணி நேரம் செலவழிக்கின்றேன்.
இதை பதிவு செய்து அனுப்புவதற்கு மற்ற அனைத்துகளுமே மிகவும் சிரமப்பட்டு நான் உங்களுக்கு இந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எங்களுக்கு ஏதாவது பணம் காசு எதுவும் நீங்களால் உங்களால் கொடுக்க முடியாது. அது நான் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று. இந்த காணொலியை மிகவும் சிரமப்பட்டு எடுக்கின்றோம். எங்களை நீங்கள் மதிப்பதாக இருந்தால், எங்களோட உழைப்பை நீங்கள் மதிப்பது உண்மையாக இருந்தால், முதலில் ஒரே ஒரு லைக் மட்டும் செய்யுங்கள். முடிந்தால் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பது ஒரு சில நிமிடங்களே. இதை எடுப்பதற்கு நாங்கள் இரண்டு மணி நேரம் செலவழிக்கின்றோம். அதை ஊக்கப்படுத்தும் வகையில் நீங்கள் லைக் செய்து, விருப்பம் இருந்தால் ஷேர் செய்து, ஆசை இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, அதிர்ஷ்டம் வேண்டும் என்று நினைத்தால், உங்களுக்கு பணவரவு வேண்டும் என்று நினைத்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுக்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த காணொலியை காணும் அனைவருமே தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒரு லைக் செய்தீர்கள் என்றால் எங்களை உற்சாகப்படுத்துவது போல் இருக்கும். மேலும் நாங்கள் கடுமையாக உழைக்க தயாராக உள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.